ஓம் சதாசிவசமாரம்பாம் சங்கராச்சாரியமத்யமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். அனைவருக்கும் அடியனுடைய நம நமஸ்காரங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். உழன்று தீரிந்த என்னை உத்தமனாக்கி வைத்தாய், உயரிய பெரியோருடன் ஒன்றிட கூட்டி வைத்தாய். எதுக்கு? நம்ம கடந்த வாரத்தில் இந்த மனமானது வெளியே ஏதோ ஒரு குறைவான தற்காலிகமான ஆனந்தத்தை நாடி அது ஸ்தூலமான பொருட்களில் கிடைத்துவிடும், வெளியே கிடைத்துவிடும் என்கின்ற அபூர்ணத்துவத்தை, அபூர்ண தன்மையை புரிந்து கொள்ளாமல் அது வெளியே நாடி சென்று அலைந்து திரிந்து கொண்டு இருக்கிறது. அது தன்னிடம்தான் இருக்கிறது என்பதை அதற்கு மறைப்பானது ஏற்படுத்தி வைத்திருக்கிறது. இந்த மறைப்பிற்கு பெயர் அஞ்ஞானம் என்று பெயர். அதனால் அது வெளி விஷயங்களில் அலைந்து திரிந்து அந்த ஸ்தூலத்தில் தன்னுடைய சூக்ஷ்மமான அந்த பூரணத்துவத்தை நிறைப்பதற்கு, தன்னுடைய மனதை நிறைவு செய்வதற்கு, நிறைத்து கொள்வதற்கு வெளியே அலைந்து கொண்டிருக்கிறது. அந்த நிறைப்பானது வெளியே நிறைக்க முடியாது. காரணம், அந்த மனம் வெளியே எந்தெந்த ஸ்தூலத்தின் மீது அதன் பொருட்டு அதில் ஒரு பூரணத்துவம் கிடைத்துவிடும், அதனால் திருப்தி கிடைத்துவிடும் என்று நம்பி இருக்கிறதோ அவை அனைத்தும் காணல் நீரை போல என்பது அந்த மனதிற்கு புரியாத காரணத்தினால் அதற்கென உபதேசிப்பதற்கு சரியான குரு அல்லது சான்றோன் அல்லது பெரியோர்கள் அவர்களினுடைய தொடர்பு இல்லாத காரணத்தினால் தன்னுடைய பிரச்சனை எங்கே இருக்கிறது என்பதை தனக்கு சுட்டி காண்பிக்காத காரணத்தினால், சரியான பாதை இது என்று உரைக்காத காரணத்தினால் அந்த மனமானது வேறு எதிலெதிலேயோ தன்னை தஞ்சம் புக வைத்து அதனால் அது திருப்தி அடை அடைந்துவிடும் என்கின்ற அந்த நினைப்பிலேயே வெளியே சுற்றி கொண்டு இருக்கிறது. இதன் காரணமாக அந்த எதிர்பார்ப்பானது முழுமையாக தன்னுடைய மனதில் நிறைவை பூர்த்தியை கொடுக்காத காரணத்தினால் அது சில பல பிரச்சனைகள் சூழ்ந்த உலகமாக பிரச்சனைகள் வெளியே இருக்கிறது என்று தன்னை நினைத்து கொண்டு இருக்கிறது. தன்னிடம் பிரச்சனை இல்லை, வெளியில்தான் பிரச்சனை இருக்கிறது. இந்த உலகம் என்னை ஏமாற்றி விட்டது என்று சொல்லிக் கொண்டிருக்கிறதே தவிர தான் இந்த உலகத்தை பொய்யாக நினைக்காமல் அதை மெய்யென்று நினைத்த காரணத்தினால் அதில் அஞ்ஞானமும் அத்தியாசமும் மாற்றி அதை தவறுதலாக புரிந்து கொண்டு அந்த புரிதலால் இந்த உலகம் தனக்கு பூரண சுகத்தையும் பூரண திருப்தியையும் தந்துவிடும் என்ற தவறான அத்தியாச நினைப்பால் அது இந்த உலகின் மீது பிரச்சனை இருக்கிறது என்று பழியை போடுகிறது. பிரச்சனை எங்கே இருக்கிறது? தன்னிடம்தான் இருக்கிறது. தன்னிடம் எப்படி வந்தது? அது தவறுதனா தவறுதலான புரிதலாலும் தவறுதலான மன நம்பிக்கையினாலும் வந்தது. எனவே ஒரு பொழுதும் சூக்ஷ்மமாக இருக்கின்ற மனதால் ஸ்தூலமாக இருக்கின்ற வெளிப்பொருட்களால் நிரப்ப முடியாது. மனதிற்கு பூரண திருப்தியோ தடையற்ற ஆனந்தமோ அதற்கு கிடைக்காது. அப்பொழுது எப்படி கிடைக்கும்? வழி என்ன? ஓம் தத்சத்.